வணக்கம். ஒருதலை காதல் அப்படின்னு ஒரு செய்தியை பார்த்தோம்னா, ஒருதலை ராகம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. டி ராஜேந்தர் அவர்களுக்கு பெரும் புகழை தந்த படம் அந்த படம் தான். இப்போ காதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஔவையார்கிட்ட ஒரு முறை கேட்டாங்களாம், அறம் பொருள் இன்பம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரட்பா, இது எல்லாத்தையும் ஒரு பாட்டில் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி சர்வசாரமாக சொல்லலாம். ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதை இன்பம், பரண நினைந்து இம்மூன்றையும் விடுவது பேரின்ப வீடுன்னு சொல்லிச்சான். இப்போ ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் உரிய வயதில் உரிய பருவத்தில் உரிய தகுதிகளோடு ஒருவரை ஒருவர் விரும்புவார்களேயானால் அதற்கு பேர் அன்பின் ஐந்திணை என்று பெயர். இவனும் விரும்பணும், அவளும் விரும்பணும். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், ராமன் சீதை. இதே போல் நாம் காவிய காதல்கள் எல்லாம் பார்க்குறோம். எத்தனையோ செய்திகள் சொல்லலாம். அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட் மேல்நாடுகளில், அதே மாதிரி சலீம் அனார்கலி வடநாட்டில், இதெல்லாம் அன்பின் ஐந்திணைக்கான காதல், ரெண்டு பேருடைய காதல். ஆனால் ஒருவர் மட்டும் விரும்பி மற்றவர் விரும்பாமலோ அல்லது மற்றவருக்கு இவர்கள் தெரிவிக்காமலோ வாழ்நாள் முழுவதும் அந்த காதலை நினைத்து ஏங்குவார்களேயானால் அதற்கு பெயர் கைக்கிளை என்று வைத்தார்கள் நம்முடைய தமிழர்கள். அதாவது ஒருதலை காதல் என்று பெயர் இதற்கு. இந்த ஒருதலை காதலால் சிலர் காதலிப்பார்கள், சொல்ல தயங்குவார்கள், சொல்லாமலே விட்டுவிட்டு பிரம்மச்சாரிகளாகவே எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தி விட்டு போய்விடுவார்கள். இவ் இது ஒரு வகை. பெண் காதலித்து ஆண் காதலிக்கவில்லை என்றால் கூட அந்த பெண் தன்னுடைய தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொல்லுகிற அந்த ஆண்மகனை திருமணம் செய்து கொண்டு அவள் வாழ்வாள். ஆனால் மனதுக்குள் நினைத்திருப்பாள், மாலை பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன் தோழிங்கிற மாதிரி பாடிக்கிட்டு இருப்பா அவ பாட்டுக்க.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான்.
காதலில் துன்பம் தான் முக்கியமாக சொல்லப்படும். அப்போ பெண் விரும்பி ஆண் விரும்பாமல் இருந்தாலும் ஒருதலை காதல் தான். இந்த காதலில் ராமாயணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராவணன் கொண்டது ஒருதலை காதல் தான். அதாவது சீதை மீது அவன் காதல் கொள்கிறான். நியாயப்படி பார்த்தா அந்த காதலே தப்பு. யாரை காதலிக்கணும்? ஒரு இளம்பெண்ணை காதலிச்சா நல்லாயிருக்கும். ஊரா முண்டாட்டியை போய் காதலிக்கலாமா? மாற்றான் மனைவி என்று தெரிந்தும் கூட அவனை காதலிப்பேன், அது மட்டுமில்லை என் வீரத்தால் பலத்தால் நான் வெல்லுவேன் என்று சொல்வதே தப்பு. இது வன்முறை. இந்த வன்முறை இன்றைக்கும் தொடர்வதை நாம் பார்க்கிறோம்.
எப்படி அப்படி பார்த்தா, நாம் இந்த இந்த சூழலில் சில பேர் சமீபத்தில் நான் பார்த்த செய்திகள் படி பார்த்திங்கன்னா, வழக்கு எண் பதினெட்டுங்கில் ஒம்பதுங்கிற அந்த படத்தில், பாலாஜி சக்திவேலுடைய படத்தில், தன்னை அந்த பொண்ணு விரும்பலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே இவன் முதல்ல நல்ல குணமுள்ளவன் இல்லை, அவன் என்ன பண்ணுறான், அவன் மீது ஆசிடை கொண்டு ஊற்றி விட்டுறான். அது கதாநாயகி மேலே படாமல் ஒரு வேலைக்காரி மேலே பட்டுறது. அதனால் பாவம் இன்னொரு அப்பாவி மாட்டிக்கிறான். இப்போ தனக்கு கிடைக்காத பொருளை அழிச்சிருங்கிற அசுர குணம் வளர ஆரம்பிச்சிருச்சு. அது இன்றைக்கும் பல இடங்களில் நிகழ்கிறத பார்க்குறோம். அதாவது ரயில்வே நிலையத்தில் ஒரு பெண் கொல்லப்பட்டது, சமீபத்தில் ஒரு பெண் வந்து ரயிலில் தள்ளிவிடப்பட்டது, அதே மாதிரி டெல்லியில் ஒரு பெண்ணை வந்து அவன் கண்டந்துண்டமாக வெட்டிட்டான் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் பார்த்தா இது இந்த கொலவெறியெல்லாம் ஒருதலை காதல்னு சொல்கிறதுக்கே பொருத்தமில்லாத ஒன்றாக இருக்குது. ஏன்னா விருப்பப்படக்கூடாதுன்னு இல்லை, விருப்பப்பட்ட பொருள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் நல்ல காதலை தவிர அதை அழிப்போம் என்று நினைப்பது ரொம்ப கொடூரமான ஒன்று. அதனால் காலங்காலமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தன்மை, அவர் விரும்பி இவர் விரும்பாமல், இவர் விரும்பி அவர் விரும்பாமல், இவர் காதலிப்பது அவருக்கு தெரியாமல், அவர் காதலிப்பது இவர் இவருக்கு தெரியாமல் இருக்கின்ற நிலை காலங்காலமாக உண்டு. இருந்தாலும் இரண்டு பேரும் நன்றாக இருக்க வேண்டும். தோல்வி என்பது மனித வாழ்க்கையினுடைய ஒரு பகுதிதான், வெற்றி என்பதை நோக்கித்தான் பயணப்பட வேண்டும் என்று நினைத்து கொள்ள வேண்டும். இந்த ஒருதலை காதலைத்தான் கைக்கிளை என்று நம்முடைய இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. இளைய தலைமுறைக்கு இது ஒரு சவாலாக இருந்தாலும் இதையும் தாண்டி கடந்து வர வேண்டும் என்று நாம் அவர்களை வேண்டிக் கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.